Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான வெரைட்டி ரைஸ் ரெசிபி. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம், மதிய லஞ்சுக்கும் செஞ்சு அசத்தலாங்க. இது மாதிரி சுவையாக செஞ்சிங்கன்னா ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு முறை அலசி தண்ணியை வடிவெட்டிட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறி வரட்டும். இப்போ ப்ரெஷர் குக்கரில் ஒரு கப் அளவுக்கு கடலையை ஊற வச்சு சேர்த்துருக்கேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கங்க. நான் இரநூறு கிராம் அளவுக்கு கருப்பு கடலையை ஊற வச்சு சேர்த்துருக்கேன். கருப்பு கடலையில் செய்கிறப்ப தான் சுவையும் மணமும் நல்லா இருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப குழைய வந்துடக்கூடாது, அதிக விசில் விடாமல் ஒரு மூணு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ப்ரெஷர் பூரா இறங்கினதும் குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், கடலை வெந்திருக்கு. எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், குழையாமல் இந்த பதத்துக்கு வெந்திருந்தால் போதும். இப்போ இந்த கடலையில் இருக்க தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அரிசியோடு சேர்த்துக்கலாம். கடலை அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு பிரிஞ்சலை, சின்ன துண்டு பட்டை, கூடவே நாலு கிராம்பு சேர்த்துக்கங்க. சின்னதாக அன்னாச்சி மூக்கு இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கங்க, சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு விழுது தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதுக்கு வேண்டிய மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு மசாலாவோடு நல்லா கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி ஒரு முறை கலந்த பிறகு இதில் நம்ம வேக வச்சு வடியை விட்டு எடுத்து வச்சிருந்த கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதுக்கு வேண்டிய தண்ணீரை அளந்து ஊற்றிக்கலாம். நான் கடலை வேக வச்ச தண்ணீரே ஒரு கப் அளவுக்கு இருந்தது, ஊற்றிக்கங்க. எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நம்ம அரிசி ஒரு கப் அளவுக்கு ஊற வச்சுருக்கோம், அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து ஒரு கொதி வரட்டும்.
நல்லா ஒரு கொதி வந்த பிறகு ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கங்க. தண்ணீரை நல்லா ஒட்டை வடிய விட்டு எடுத்து சேர்த்துக்கங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறின பிறகு சேர்த்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு கிடைக்கும். சேர்த்துட்டு நல்லா அரிசியை கலந்து விட்டுடுங்க. இதே சாப்பாட்டு அரிசி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் சேர்த்துக்கங்க. நான் பாஸ்மதி ரைஸுன்றதுனால ஒன்றுக்கு ரெண்டு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை எலுமிச்சை பழத்தையும் பிழிஞ்சு சேர்த்து கலந்துக்கங்க. கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே தெருவே மணக்குங்க. உங்கள் வீட்டில் மட்டன் பிரியாணியான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு மணமும் சுவையும் சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு குக்கரை திறந்துக்கங்க. ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கிடுத்து. இப்போ குக்கரை திறந்துடலாம். நல்ல கமகமன் மணக்க மணக்க சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான வெரைட்டி ரைஸ் ரெடியாக எடுத்து இதில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் தூவி கலந்துட்டு பரிமாறலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், திரும்ப திரும்ப இன்னொரு தட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டாலும் லஞ்ச் பாக்ஸில் ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இதுக்கு சைடிஷ்லாம் கூட பெருசாக தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.